இல்லை போல. ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் smart saravanan. வணக்கம். யாருமே லைவ்ல இல்லை. யாராவது லைவ்ல வாங்க, டக்குன்னு வாங்க.
நோட்டிஃபிகேஷனே வரல இன்னும்.
என்னது நோட்டிபிகேஷன் வரலையா? நேரம் இப்பொழுது 8:35 ஆகிறது. நான் நேரலையில் வந்து 48 நாழிகை ஆகிறது. இன்னும் ஒருவர் கூட வரவில்லை. ஏன் லேட்டாக வருகிறீர்கள்? யாரோ ஒருவர் வந்துள்ளார்.
லைட்டே இல்லாம வச்சுக்கோங்க.
சார்ஜ் போடணும்.
யார் அது லைட் போட்டே உள்ள வர்றது?
பிரசன்னா தான் இருப்பார்.
யாரு? உன்னோட ஆறு உயிர் தம்பி.
குருநாதா வா, குருநாதா வா, குருநாதா, நீ தான் முதல்ல உள்ள வந்துக்கிற.
ஆறு உயிர் தம்பி.
முதல்ல யதீஷ் வருவோம் இல்ல, வாங்க வாங்க ஜனாதிபதி ஜனா அவர்கள்.
என்ன சீக்கிரம் வந்துட்டுக்கிறாரு?
இபா நேத்து ஏன் இபா லைவ் வரல, என்னாச்சு? யதீஷ் எப்படி இருக்க யதீஷ், நல்லா இருக்கியா?
என்ன சீக்கிரம் வந்துட்டுக்கிறேன்? இன்ஸ்டாலாம் போயிட்டு ஜாலியா பேசிட்டு வருவேன்.
சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? தம்பி குருநாதா வணக்கம். குருநாதா என்ன குருநாதா,
இபா நேத்து ஏன் இபா வரல லைவுக்கு?
என்ன இபா என்னாச்சு, ஏன் நேற்று வரல?
நிஷா கூட வரவே இல்லை நேத்து.
நிஷாவும் வரல நேற்று. ரெண்டு பேரும் எதிர்பார்த்த இந்த சகோதரிகள் யாருமே காணோம் நேற்று. என்னம்மா உடம்பு சரியில்லையா? யதீஷ் சாப்பிட்டாச்சா? யதீஷ் எப்படி இருக்க யதீஷ்? என்னம்மா காற்று பயங்கரமா சென்னையில செம்ம காத்து.
பிரசன்னா.
ஹாய் ஸ்பூக் வந்துட்டேன், வாங்க வாங்க வாங்க.
பிரசன்னா வா பிரசன்னா, சாப்பிட்டியா?
இப்போதைக்கு இன்ஸ்டா பக்கம் போக முடியாது, போனா 1008 பிரச்சனைகள் வரும்.
போக முடியாது, போனா 108 பிரச்சனை வரும்.
உனக்கு
போய் தான் பாரு.
1008 பிரச்சனை வரும்னா அவ்வளோ பேரை நீ உஷார் பண்ணி வச்சிருக்க இன்ஸ்டால. குட் நியூஸ் அக்கா. என்ன குட் நியூஸ்மா?
என்னம்மா என்னம்மா என்ன குட் நியூஸ்மா? சொல்லுமா சொல்லுமா, சீக்கிரம் சொல்லுமா.
என்ன ஃபேன் காத்தா? ஃபேன் காத்தலையா?
ஃபேன் காத்துடா.
அடி ஆமா, வானத்துல இருந்து ஃபேன், பெரிய ஃபேன் போட்டாரு கடவுள். அது சொயிட்டு சொயிட்டு அடிக்குது காத்த, செம்ம காத்தடிக்குது வெளியில.
மழை வராம இருக்குப்பா. நானே குழந்தை எப்படிதான் கூட்டின்னு வர போறேன்னு தெரியல.
ஆமா, குட் நியூஸ்னா சொல்ற.
சீக்கிரம் சொல்லிப்பா.
ஐ பிரசன்னா, அவர் தான் ஜனாதிபதி ஜனார்த்தனன். சந்தியாவா வருவாரு, சௌகல்யா கௌசல்யா
சரண்யா வராரு, கௌசல்யா வராரு, சரண்யா வராரு, திலீப்ப காணோம் வந்துருவாங்க.
வருவார் வருவார், இனிமேதான் வருவார். ஏன் ஜனா ப்ரோ ஃபேக் ஐடி யூஸ் பண்ணி ஏதாவது விஷயம் பண்ண வேண்டியதானே? ஓ பண்ணிட்டியா? ஓ இன்ஸ்டாலையா?
ஒருவேளை அந்த அனிதா நீதானோ?
சொன்ன மாதிரி ஜனா நீ தானே? இல்லையே, ஜனா கிடையாது.
நீதான் அந்த அனிதாவா?
ஜனாக்கு அவ்வளோ திறமை இல்லை. அண்ணே நானும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். ஏன் என்னப்பாச்சு?
என்னாச்சு?
ஏன்பா ஹாஸ்பிட்டலில் இருக்க? காத்தடிக்குதா? உன்னையும் காற்று அடிச்சிச்சா? ஏன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்னம்மா குட் நியூஸ் சொன்னேன், எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆமா இபா, குட் நியூஸ் தான் கேட்டேன், சொல்லவே இல்ல.
ஆவலாக இருக்கேன் குட் நியூஸ் கேட்க, சொல்லவே இல்லை. நான் எப்படி கெட்டப் சேஞ்ச் பண்ணாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
நீ எங்க கெட்டப் சேஞ்ச் பண்ண டிபில கிரிக்கெட் பிளேயரோட போட்டோ வச்சுக்கிற, அதுலயே தெரிஞ்சிடாது நீ தான் ஒரு கிரிக்கெட் பைத்தியம்ன்ட்டு.
நீ என்ன பண்ணாலும் உன் மண்டைக்கு மேலே இருக்க கொண்டை எனக்கு காட்டி கொடுத்துரும். சொன்னேன் படிங்களா? ஐயோ அண்ணியா,
நீ வரவே இல்லையே.
குட் நியூஸ் அக்கா,
அவ்வளவுதான் வந்திருக்கு.
ஹாஸ்பிட்டல் போனேன் அக்கா. ஓ ஓகே சூப்பர்.
எனக்கு வரவே இல்லையேங்க.
மேலே இருக்கு, அதுக்கு மேலே குட் நியூஸ் அக்காவுக்கு மேலே இருக்கு. ஹாஸ்பிட்டல் போனேன் அக்கா, குட் நியூஸ்.
அப்ப இபா அம்மாவாயிட்ட, இபா அம்மாவாயிட்ட இபா.
அதுக்கப்புறம் இப்பா நான் மாமாவாயிட்டேன். என்ன நீங்களே ஜனாட்ட சொல்லிடுங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் இபா, ரொம்ப சந்தோஷம் இபா நீ சொன்னது.
ஏன் 5வது பொண்டாட்டிக்கு 10வது பிரசவம், 5வது பொண்டாட்டிக்கு 10வது பிரசவமா? பாரு ப்ரோ, நீயே வளரிடுவ ப்ரோ.
இபா கங்க்ராச்சுலேஷன்ஸ் இபா, ரொம்ப ஹாப்பி நீ சொன்னது.
ஆமா அக்கா, thanks அக்கா.
இப்ப இபாக்கு எல்லாருமே கங்க்ராட்ஸ் பண்ணுங்கப்பா.
ஆமா எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு இருக்கேன்.
எல்லாருமே மாமா ஆயிட்டீங்க பாப்போம்.
5வது பொண்டாட்டிக்கு 10வது பிரசவமா? எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குறாரா? கங்க்ராட்ஸ் ராவணன் ப்ரோ. அம்மா 5வது பொண்டாட்டிக்கே 10வது குழந்தை, மீதி 4 பொண்டாட்டிக்கு எத்தனை குழந்தை இருக்குது?
10வது கிளாஸ்.
கங்க்ராட்ஸ் சொல்ற. அவனுங்களாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி உள்ள தள்ளல, ஜெயிலில் தள்ளணுமா? அம்மா நீ சென்னை வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுப்பா, நான் அந்த வண்டியோடு வந்துடுறேன்ப்பா. கூட்டின்னு போய் உன்னை வண்டியோடு வச்சு வேட்டை முடிச்சிடறேன்ப்பா. Iba sister congrats, very very happy sister. நாங்கெல்லாம் மாமாவாயிட்டோம்.
இபா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இபா நீ சொன்னது, ரொம்ப ஹாப்பியா இருக்க.
கங்க்ராச்சுலேஷன் சிபா சிஸ்டர். ஆமாம், அதனால தான் நேற்று லைவ் வரலையா? நேற்று சொல்லியிருந்தா நாங்கள் இன்னும் எல்லாம் பயங்கரமாக நேற்று செலிப்ரேட் பண்ணியிருப்போமே. மழை வரும் கண்டிப்பாக. இங்கெல்லாம் அடி பின்னுது காற்று. என்னப்பா நார்மல் டெலிவரியா சிசரியனாப்பா?
யாரு 5வது படி 10வது கிளாஸ்.
5வது பொண்டாட்டிக்கு 10வது குழந்தை. எப்பா
ஏங்க ஹாஸ்பிட்டல்ல திட்ட மாட்டாங்க யார் அந்த அப்பா கூட்டு வந்து?
யார்ரா உனக்கு வேலையே இல்லையாடா, வீட்லயே தான்டா இருப்பியா? கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுங்க? கேட்போம். கல்யாணம் 8 வருஷம் ஆகுதுங்க. ஏடா 8 வருஷத்துல 10 குழந்தைடா? எல்லாம் 8 மாசத்துலேயே பிறந்ததுங்க.
நினைச்சு பாக்காத.
கண்டிப்பாக நார்மல் தான். அது எப்படிப்பா நார்மலாக இருக்கும் நீ சொல்கிற? நீ இதை ஏதாவது வைத்தியம் கீத்தியம் பார்த்தியா? Thanks Prasanna bro. Jana bro இருக்கீங்களா? இப்பா டிபிக்கும் இந்த விஷயத்துக்கும் கரெக்டாக ஒத்து போகுது.
நிஷாவை காணோம் இன்னும்.
ஆ நிஷா எங்கம்மா போயிட்ட? ஜனா உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஜனா. கத்தார்லேருந்து உனக்கு ஒரு கிஃப்ட் வருது ஜனா. நார்மல் தானா? நார்மல் டெலிவரியா? பரவாயில்லையா, நீ வேலைக்காரன் தான்யா. ஆ பரவாயில்லையே. அந்த அஞ்சாவது பொண்டாட்டி தெரியுமா இது 10வது குழந்தைன்னு? எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் அண்ணா. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். செல்வி ஹாய், வணக்கம். லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி. எங்கேருந்து பேசுகிறீங்க செல்வி சிஸ்டர்?
இரு, நிஷா போய் மெசேஜ்
நிஷாக்கு எப்படி மெசேஜ்? நிஷா இன்ஸ்டா கிடையாது, இல்லை டெலிட் பண்ணிட்டான்.
இல்லையா?
யாரும் நம்மள கலாய்க்க வராங்களே, அது யாருன்னு தெரியலையே. வணக்கம் செல்வி, நல்லா இருக்கீங்களா? செல்வி I love you.
செல்வி நல்லா இருக்கீங்களா? செல்வி மேம் நல்லா இருக்கீங்களா ma'am?
நல்லா இருக்கீங்களா? Hello every one. செல்வி நீங்கள் இங்கிலீஷ்லலாம் பேசுவீங்களா? செல்வி டார்லிங். செல்வி ஜனா மெசேஜ் பண்ணு. ஜனா தான் பண்ணுறாரு மெசேஜ், உங்களுக்கு தெரியலையா? புது வரவுக்கு வணக்கம்லாம் சொல்கிற பிரசன்னா. பெரிய குருநாதா என்னப்பா I love you சொன்னோன்னே சாக்லேட் எல்லாரும் எடுத்துக்கோங்க சாக்லேட். ஐயோ அண்ணா, ஐயோ அவனா. செல்வின்னு பேரை மாத்திட்டு வந்தாரா? டிபி நம்ம கிரிக்கெட் பேர் வச்சா கண்டுபிடிச்சாரு கருப்பு.
ஏய் நீ கண்டுபிடிக்காத மாதிரி இருக்கணுங்க. ஜனா பாவம் விளையாடுவேங்கிறாங்க.
சரி ஜனா, ஜனா நான் கண்டுபிடிக்கல ஜனா, நீ செல்வி தான். செல்வி வணக்கம் சகோதரி, எங்கேருந்து பேசுறீங்க? லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி செல்வி. எந்த ஊர் நீங்கள்? கடலூர் மட்டும் சொல்லிடாதீங்க செல்வி, வேற ஏதாவது ஊர் சொல்லுங்க. மறந்து சொந்த ஊரை சொல்ற போறீங்க செல்வி. செல்வி நீங்கள் எந்த ஊர்? அப்போ ஜனா தான் அந்த செல்வி. இல்லப்பா செல்வி இல்லை, ஜனா கிடையாது. ஜனா எவ்வளவு ட்ரிக் பண்ற நீ?
நிஷா என்ன ஆச்சு தெரியல. நிஷா ஏன் வரல?
வெற்றி கேட்டா தெரியும். வெற்றி இருக்கியாப்பா? மறைஞ்சு நிச்சு பார்த்துன்னு இருக்கியாப்பா? வெற்றியே காணும், அணியை காணுமே.
அனிதா வந்தாதான் வருவாங்க.
அனிதா வந்தா வெற்றி வந்துடுவாரு. நீ எவ்வளவு பண்ணாலும் உன்னை கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கு. நிஷா வரல, நேத்தும் வரல, என்ன ஆச்சு தெரியல.
நேத்து வரல. என்னாச்சு தெரியல நிஷாவுக்கு.
ஹாய் வணக்கம். ஹாய் யார் இது? ஐ ஜா. ஹாய் ஜா. ஜாயினா என்னங்க பேரு உங்க பேரு? லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி. எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? கடலூர் மட்டும் சொல்லிடாதீங்க ஜா. அக்கா தெய்வமே எப்படி இருக்கீங்க?
உண்மைதான்.
நல்லா இருக்கேன் பிரசன்னா.
அனிதா வந்துட்டா. அனிதா வந்துட்டாங்க.
நீ சொன்னோன்னே எனக்கு ரோமன் தான் பிரசன்னா ஞாபகம் வருது.
ஆமா, ரோமன் தான் தெய்வமே.
ரோமன் தான் என்ன அப்படி சொல்லிட்டே இருப்பான் என்ன.
தெய்வமே அக்கா என் தெய்வமே அப்படின்னு.
அக்கா எனக்கு ரொம்ப நான் மிஸ் பண்றேன் ரோமனை. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஜனா கடலூர் ஹீரோ சொல்லுங்க. அனிதா வணக்கம். லைவ் வந்தது ரொம்ப நன்றி. எனக்கு பசிக்குது, சாப்பிட்டு வரேன். என்னப்பா செல்வி, செல்வி இருக்கீங்களா? Hi Anitha. Vetri bro come. Vetri bro சீக்கிரம் வாங்க. அனிதா வந்துட்டாங்க. வேற ராவணன் வேற இருக்கான். இவன் காணுமே. டிஆருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் கால் போடு. ஜனா ஒரு மெசேஜ்ப்பா. ஜனா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. செல்வி செத்துட்டா. செல்வி செத்துட்டா. யார் ஜனா? செல்வி. ஜனா உனக்கு தெரியுமா செல்விய? வெற்றி டியர். ஓ பாடுறா இப்போ ஒரு பேர் மழை வருது அப்படின்னு. ஜனாதான் ஜனார்த்தனன் தான். அது யாரு? ஜனாதான் அது. வெற்றி டியர் எங்க இருக்கீங்க வெற்றி டியர்? ஹாய் அனியா. நடுவில் பிரசன்னா வேற விடுறாரு. மாமி வந்துட்டாங்க. மாமாவை எங்க காணோம்? நேற்று வரைக்கும் ஆயானே, இன்னைக்கு மாமின்ற. அண்ணா my message படிக்கல.
ஆமா, ஏன்
ஐயோ படிக்கலையா அண்ணா? என்னோட மெசேஜ் படிக்கலை.
வரவே இல்லை இப்ப.
இரு இரு முன்னாடி ஹாய் அனிதா சொன்னம்மா.
ஹாய் அனிதா.
அதுக்கப்புறம் எதுவும் வரலையே.
இபாண்டி ஏதோ இருக்கு இபாண்டி உனக்கு.
ஓ மண்டேல கொண்டே மறந்துட்டீங்களே ஜனா ப்ரோ.
ஆ ஐயோ நேத்து கேக்கலையே இபாண்டி.
நேற்று வேற கௌசல்யா ஒரு ஐடி.
நேத்து கௌசல்யான்ற பேர்ல வந்துட்டு டிபில வந்து கிரிக்கெட் பிளேயரோட போட்டோ. நம்ம லைவ்ல யார் அதிகமா கிரிக்கெட்டை பத்தி பேசுவா, கேப்பா, ஸ்கோர் எவ்வளவு, ஜனா தானே.
அக்கா நான் ஃபோனில் உங்க கூட பேசவே இல்லை அக்கா.
எதுக்கிட்ட விட்டுட்ட பிரசன்னா? நான் கேட்டுதான் இருந்தேன்.
இன்னொரு வாட்டி பேசலாம். அப்புறம் என்ன இருக்கு?
நல்லா இருக்கேன் பிரசன்னா, நீ நல்லா இருக்கியா? ராவணா சாப்பிட்டியா ராவணா?
அனுப்பினேன் அண்ணா. ராம ப்ரோ சொல்லுங்க. அனுப்பினேன் அண்ணா. படிச்சிட்டேன் படிச்சிட்டேம்மா. சாரிம்மா. அக்கா எப்படி இருக்கீங்க? அக்கா சூப்பராக இருக்காங்க.
நல்லா இருக்க தம்பி.
எப்போதும் நலம் அக்கா. எப்போதுமே அக்கா நல்லா இருக்கணும்.
ம். பாண்டி கூட என்னன்னு தெரியல.
என்ன தெரியல, பாண்டி ஃபோன் கூட பண்ண எடுக்கல. பாண்டி லைவ் வரவே இல்லை. போட்டோன்னே லைவ் போட்டாலே வந்துடுவார் பாண்டி.
பாண்டி ஈஷா
டிஆர் ஆளை காணோம் இன்னைக்கு. மகாதேவன் நேத்தம் வரல. பேச காட்டுங்க அக்கா.
அவன் எங்கப்பா?
பேசா.
அதெல்லாம் வரவே இல்லப்பா. இங்க பாருங்க மழை காத்து செம்ம காத்து எங்க வீட்டுல எல்லாம். வெளியில பாருங்க, வெளியில இருங்க,
வெளியில மழை காத்துறேன் பாருங்க.
வாங்க வெளியில போலாம்.
மழை வேற. அஸ்வந்த் வேற உள்ளே இருக்கான். சரி நான் கிளம்பட்டுமாங்க? போய் கூட்டின்னு வந்துருவா?
அதான் நான் சொன்னேன், அப்பயே சொன்னேன். இல்லை நான் போட்டா லைவ் கட் பண்ணி நான் போயிட்டு வந்துட்டா.
தெரியுதா?
தெரியுதா எங்கள் ஏரியா?
சரி இருங்கப்பா, நான் குழந்தைய போய் கூட்டின்னு வந்துட்டுமா? மழை தூறல் போடுது.
சனா ப்ரோ. ஆ சரி போ.
நீங்களும் வரியாங்க?
கொடை எடுத்துன்னு போங்க.
நான் மழையில நான் மாட்டிக்கிறேன் நடுவுல. 3 பேர்னா வந்துருவாப்ல.
குழந்தை எடுத்துன்னு போங்க.
கீழே அந்த அம்மாட்ட சொல்லிட்டு போலாம்.
இல்லை நீர் நான் போயிட்டு வந்துட்டா லைவ் கட் பண்ணிடுறேன். சரி ஹலோ, ஒரு தெரியுதா? இப்போ தெரியும். ஒரு 10 மினிட்ஸ் நான் போய் பையனை கூட்டின்னு வந்துடுறேன். மழை வர மாதிரி இருக்குது. அப்புறம் அவங்க போனாங்கன்னா அவங்க எங்கன்னா மாட்டிப்பாங்க. நான் போயிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கூட்டிகிட்டு வந்து லைவ் போட்டா ஓகே. 10 மினிட்ஸ் 9 o'clock ஆக போகுது. 9:10க்குலாம் வந்துடுவேன். வந்துட்டு நான் லைவ் போடுறேன். ஓகே பாய். கோச்சிக்காதீங்க.